அந்த தெருவிலேயே அதுதான் பெரிய வீடு. மூன்று தலைமுறைகளை கண்ட சுற்றுக்கட்டு. அதனாலேயே சாம்பசிவத்துக்கு ஊரில் பெரிய வீட்டுக்காரர் என்று பெயர். அது பழைய காலத்து ஓட்டு வீடு. மண் சுவர், காரை பூச்சு, நீண்ட வராண்டா, பெரிய திண்ணைகள், முன்னே நடைவழியை கடந்தால் கூடம், நடுவே உள்முற்றம். வாயிலுக்கு நேரே கூடத்தில் எப்போதும் இடம் பெயராமல் கிடக்கும் பிரம்பு நாற்காலியில் சாம்பசிவம் இல்லாத நேரம் குறைவு. வேஷ்டி, ஜிப்பா, நெற்றியில் பளீரென மூன்று கீற்றாய் விபூதி. சாம்பசிவத்தை பார்க்கும் போதே பக்தி வந்துவிடும். நாற்காலிக்கு எதிரே கட்டை குட்டையாய் ஒரு மரஸ்டூல். இரண்டு மருமகள்கள் முறை வைத்து கொண்டு வந்து வைக்கும் காப்பி தம்ளர்கள், செய்தி பத்திரிகை, சாம்பசிவத்தின் மூக்கு கண்ணாடி பெட்டி, இதெல்லாம் அந்த ஸ்டூலில்தான். அந்த ஸ்டூல் ஓரம் முன்னெல்லாம் அவர் மனைவி மங்களம் வந்து உட்காருவாள். உட்கார்ந்து உள்முற்றத்து சுற்றுத்தூணில் சாய்ந்து கொண்டு அவரிடம் செய்தி கேட்பாள். இப்போது அப்படி இல்லை. பக்கத்து வீடு, எதிர் வீடு, கோயில் என்று போய்விடுகிறாள். எப்போதாவது அவள் வந்து உட்கார்ந்தாலும் அவள் பேச்சு திக்கென்று இருக்கிறது மனசுக்கு. பெரியவ மொணமொணத்துக்கிட்டே இருக்கா, பையனுக்கு இன்னும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலை போலிருக்கு. சின்னவளுக்கு மூஞ்சி காலையிலிருந்து எள்ளும் கொள்ளுமா வெடிக்குது, என்னன்னே தெரியல என்பாள். அதுங்க குடும்ப விஷயத்துல நீ உன் மூக்க நுழைக்காத மங்களம் என்று மனைவியை வாஞ்சையோடு அடக்குவார் சாம்பசிவம். ஆனாலும் சில நாட்களாய் மருமகள்களின் மொணமொணப்பும் வெடிப்பும் அவருக்கே புது தினுசாகத்தான் இருக்கிறது. காலையிலும் தான். உள்முற்றத்து கொடிக்கயிற்றில் ஈரப்புடவையை உலரப்போட்டு கொண்டிருந்த பெரிய மருமகள் மோகனா, காலையில மனுஷன் வீட்டை விட்டு போனா ராத்திரி பத்தாயிடுது திரும்ப. அப்புறம் என்ன, சாப்பிட்டு உடம்ப சாய்ச்சா மறுநாள் கிளம்புறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதான் முழிப்பு. வீட்டில் என்ன இருக்கு இல்லைன்னு யாருக்கிட்ட சொல்றது? யாருக்கு அக்கறை? சாப்பிட உட்கார்ந்தா மட்டும் வாய்க்கு ருசியா இருக்கணும் என்று தன் பாட்டுக்கு பேசிக்கொண்டு போனாள். சாப்பிட உட்கார்ந்தா மட்டும் வாய்க்கு ருசியா இருக்கணும் என்ற வார்த்தை சாம்பசிவத்துக்கு சுருக்கென்று தைத்தது. எழுபது வயது அவருக்கு. இப்பவும் வாய்க்கு ருசியாய் இருந்தால்தான் இரண்டு கவளம் உள்ளே இறங்கும். கொலை பட்டினியாய் கிடந்தால் கூட நாக்குக்கு பதமாய் இல்லை என்றால் ஏற்காது. மோகனா இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே எதிர்கட்டிலிருந்த சின்ன மருமகள் புகழ்மதியின் சத்தம் இரைச்சலாய் வந்தது. மோகனாவின் சமையல் கட்டிலிருந்த வேலைக்காரியைத்தான் கூப்பிட்டாள். ஏ காவேரி, எங்க நிக்கிறியோ அங்க உன் காலுல வேறு இறங்கிடுமா? அங்க உள்ள பூந்தவ ஒரு மணி நேரமா வெளியிலேயே காணமே. அலங்க மலங்க அங்கிருந்து ஓடி வந்த காவேரி, என்னம்மா அங்க சமையல் கட்ட கழுவி தொடச்சு விட்டேன் என்றாள். புகழ்மதி கையில் வைத்திருந்த ஒரு துணி மூட்டையை அவள் மீது வீசி எறிந்து, இந்தா ரெண்டு புடவை ரெண்டு செட்டு பேண்ட்டு சட்டை அலசி போடாத, துவச்சு போடு என்றாள்.
துணி உலரப் போடுவதை விட்டுவிட்டு அதை பார்த்து திகைத்து நின்ற மோகனா புகழ்மதி போன பின், இருந்தாலும் இவளுக்கு இம்மா ஆங்காரம் கூடாது, ஒரு பெரிய மனுஷன் உட்கார்ந்திருக்கிறதை பார்க்காம இந்த ஆட்டம் போடுறாளே, வேலைக்காரினா அவ என்ன அடுத்த வீட்லையா செஞ்சுட்டு இருந்தா, இதே வீட்டில் தானே என்று சொல்லிக்கொண்டே தன் அறைக்கு போனாள். புகழ்மதியின் காதில் அது விழுந்து விட்டது போலும். அவள் உள்ளிருந்தபடியே, பெரிய மனுஷால் மரியாதை எனக்கு தெரியும், யாரும் யாரையும் தூண்டி தூபம் போட வேணாம் என்றாள். அத்தோடு சரி. அப்புறம் ஒரு சத்தமும் வெளியில் இல்லை. அவரவர்க்குள்ளும் சத்தம் ஆரம்பித்திருக்கும். மருமகள்களின் இந்த வாய்க்காய்ச்சலுக்கு என்ன காரணம்? மகன்கள் சரியில்லையா அல்லது மருமகள்களுக்குள் பிரச்சனையா? வீட்டின் ஒரு பகுதியில் தனசேகரன் மோகனா, இன்னொரு பகுதியில் இளையவன் குணசேகரன் புகழ்மதி. இரண்டு குடும்பத்துக்கு சாப்பாடும் தனித்தனி. பிரச்சனை ஒன்றுமில்லையே. இரவு சாம்பசிவமும் மங்களமும் வராண்டாவில் உட்கார்ந்து இது பற்றித்தான் வெகுநேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு படுப்பதற்கு உள்ளே வந்தார்கள். அப்போது இன்னொரு அதிர்ச்சி. மூத்தவன் பகுதியில் அப்பவும் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஏதோ வாக்குவாதம். தெளிவாக காதில் விழவில்லை. மற்றொரு பகுதியில் வெளிச்சமில்லை. ஆனால் கூடத்தில் தலையணையை போட்டு வெறுந்தரையில் இளையவன் மட்டும் தனியாய் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறான். மறுநாள் காலை மங்களத்துக்கு இருப்பு கொள்ளவில்லை. வேலைக்காரி எப்போது வருவாள், தோட்டத்துக்கு போவாள் என்று மிரள மிரள விழித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். காவேரி வந்து உள் வேலைகளை முடித்துவிட்டு துவைப்பதற்கு தோட்டத்துக்கு போனாள். சாம்பசிவம் கழற்றி போட்டிருந்த ஜிப்பாவையும் வேஷ்டியையும் எடுத்துக்கொண்டு மங்களம் அவள் பின்னாலேயே போனாள். சம்பிரதாயத்திற்கு அவள் குடும்பத்தை கொஞ்சம் குசலம் விசாரித்துவிட்டு விஷயத்திற்கு வந்தாள். ஏண்டி காவேரி, இந்த வீட்டில் இப்ப என்னதான் நடந்துட்டு இருக்கு? ஐயா, அதை ஏமா கேட்குறீங்க? உங்க ரெண்டு மருமவளங்களும் ஒருத்தர ஒருத்தர் சாடு பேச்சு பேசிக்கிறாங்க. பேச்சு முத்தி நேருக்கு நேரா சண்டை மூண்டுதுன்னா குடும்பம் ரெண்டு பட்டுடும்மா என்றாள் காவேரி. மங்களத்துக்கு பகீர் என்றிருந்தது. சரிடி, என்ன பிரச்சனை அவளுங்களுக்குள்ள? வீட்டு எஜமானி வேலைக்காரியை கேட்கிற கேள்வியா இது என்று காவேரி கேட்கவில்லை. மங்களம் கேட்டதற்கு, ரெண்டு பேத்துக்கும் என்ன பிரச்சனை? அது நல்லா இருக்குதுன்னு இதுவும், இது நல்லா இருக்குதுன்னு அதுவும் பொறாமதான் என்றாள். அவனுங்களுக்கு தெரியாதா? தெரியாமலா இருக்கும்? அவங்களத்தான் பொம்பளைங்க தூண்டி துருவி துலக்கி விளக்கி தயாராக்கி வச்சிருக்காங்களே, எதுக்கு? தனி குடித்தனம் போகத்தான். மங்களம் பொறியில் அரைப்பட்டது போல் திடுக்கிட்டு போனாள். பேச்சே இல்லை. காவேரி தொடர்ந்து சொன்னாள்.
ஒன்னா ஒரு இடத்துல இருக்கிறதால விளங்க முடியாதாம். தனியா தன்னிஷ்டத்துக்கு இருந்தாத்தான் ஓஹோன்னு வரலாமாம். இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்காங்க உங்க பிள்ளைங்க. எதுக்குடி காவேரி? சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லி உங்கள்கிட்ட கேட்கதான். ஐயோ, இந்த நாசமா போறவ உண்மையைத்தான் சொல்றாளா இல்லை இவ புத்திக்கு புனைக்கிறாளான்னு தெரியலையே. மங்களத்துக்கு அதற்கு மேல் அங்கிருக்க முடியவில்லை. சோப்பு போட்டதோடு துணியை காவேரியிடம் தள்ளிவிட்டு எழுந்து உள்ளே வந்தாள். அன்று வேலை நாள்தான். தனசேகரன் வேலைக்கு போகவில்லை. குணசேகரனும் வீட்டில்தான் இருக்கிறான். எப்போதும் வீட்டில் இருக்கிற சாம்பசிவம்தான் வீட்டில் இல்லை. உறவுகள் திரிந்து போன முகங்களை பார்த்து கொண்டிருக்க பிடிக்காமலோ என்னவோ பழைய நண்பர்களை பார்க்க போகிறேன் என்று காலை மாலை வாக்கிங் ஸ்டிக்கோடு வெளியில் போய்விடுகிறார். இப்பவும் வெளியில் போயிருந்த சாம்பசிவம் பதினோரு மணிக்கு வந்தார். வந்தவர் வாக்கிங் ஸ்டிக்கை நாற்காலிக்கு பின்னால் மாட்டிவிட்டு மங்களம் என்று குரல் கொடுத்து கொண்டே உட்கார்ந்தார். செய்தித்தாளை கையில் எடுத்தார். தனசேகரன் வந்தான். அப்பா, ஏன்பா இந்த வெயில்ல உங்களுக்கு கஷ்டம்? அப்படி என்ன முக்கியமான வேலை? சொன்னா நான் செய்ய மாட்டேனா என்றான். ஒண்ணுமில்லடா, சும்மாத்தான். நம்ம கோபால் வாத்திய பார்த்துட்டு வரலாம்னு போனேன். அவன் என் கூட படித்த பையன், உடம்பு சுகமில்லாம கிடக்கான், மனசு கேட்கல. அதுக்காக சாப்பிடாமலா? இல்லடா, வெளியில ஒரு நாஸ்தா கடையில சாப்பிட்டுட்டேன் தனசேகரா. என்னப்பா அது புது பழக்கம்? சாம்பசிவம் சிரித்தார். பழக்கங்கிறது பழகிக்கிறது தானடா. வயசான காலத்தில் இப்படியெல்லாம் நேர்ந்த மாதிரி பழகிக்கிறது நல்லது தானே. தன்னை புரிந்து கொண்டு அவர் வார்த்தையால் தட்டுகிறாரோ என்று நினைத்தான். காபி சாப்பிட்றீங்களா என்றான். கொண்டா ஏன்? தனசேகரன் திரும்பி மோகனா என்று குரல் கொடுத்தான். அவன் கூப்பிட்ட திசையிலிருந்து பதிலில்லை. ஆனால் காப்பி தம்ளரோடு மோகனா வந்தாள். ஆவி பறக்க காப்பி தம்ளரை ஸ்டூலில் வைத்தாள். குணசேகரனும் புகழ்மதியும் வந்து நின்றார்கள். மங்களமும் வந்து தரையில் உட்கார்ந்தாள். அப்பா காப்பியை குடிக்கட்டும் என்று நின்றிருந்த தனசேகரனையும் குணசேகரனையும் மோகனாவும் புகழ்மதியும் மாறி மாறி தொண்டையை கனைத்து தெம்பூட்டி கொண்டிருந்தார்கள். சாம்பசிவம் காப்பி தம்ளரை ஸ்டூலில் வைத்தார். நாங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு வேலைக்கும் போகலப்பா என்றான் தனசேகரன். அதான் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன இன்னைக்கு என்றார் சாம்பசிவம். உங்கள்கிட்ட பேசணும்னு தான். என்ன? உங்களுக்கும் வயசு ஆகுது என்று தயங்கினான் தனசேகரன். உங்களுக்கு அப்புறம் நாங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதனால் நீங்கள் நல்லா இருக்கும் போதே எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி செய்துடுங்க என்றான் குணசேகரன். கொஞ்ச நேர அமைதிக்கு பின் சாம்பசிவம், சொத்தை பிரிச்சு கொடுன்றீங்க என்றார். இருவரும் ஒன்றும் பேசவில்லை. தனசேகரனின் பின்னால் நின்ற மோகனா சொன்னாள், என்னைக்கோ ஒரு நாள் நீங்க செய்ய போறது தானே மாமா, அதை இன்னைக்கா நினைச்சு செய்யுங்களேன்.
அதுக்கென்ன இப்ப அவசரம்? சாம்பசிவம் ஜிப்பா பட்டன்களை கழற்றி ஆசுவாசப்படுத்தி கொண்டே சாதாரணமாய்த்தான் கேட்டார். உடனே சின்னவள் புகழ்மதிக்கு பொல்லாத கோபம். குணசேகரனை தோளால் ஒரு இடி இடித்து, பாத்தீங்களா, இதுக்குதான் இந்த மாநாடு போட வேண்டாம்னேன் என்றாள். புகழ்மதி, இப்ப நான் என்னம்மா சொல்லிட்டேன் என்றார் சாம்பசிவம் நிதானமாக. என்ன சொல்ல போறீங்க? சொத்தெல்லாம் இப்ப கிடையாது, அவ அவன் ஜோலியை பாருங்க, எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்ல போறீங்க. தனக்கு எதிரில் இவள், இவளோட கணவனிடம் கூட சத்தமாக பேச மாட்டாளே, இவளா இப்படி பேசுகிறாள் என்று திகைத்தார் சாம்பசிவம். அப்பா, நாங்க தனியா போறோம், நீங்க சொத்தை பிரிச்சு கொடுத்தா அதிலிருந்து நாங்க மேலுக்கு வர பார்ப்போம் என்றான் குணசேகரன். எங்களுக்கும் அதான் எண்ணம் தனசேகரன். நல்லது கெட்டது நாலு கிழமை சொந்த பந்தம் வரப்போகன்னு ஒரு சந்தோஷத்தையும் காணல இந்த வீட்டுல. சுட்டு போட்ட மாதிரி இந்த சுத்துக்கட்டுல புரண்டுகிட்டு காலந்தள்ள வயசாயிட்டது எங்களுக்கு புகழ்மதி. கொடுக்க இஷ்டமில்லைனாலும் அதை வாயை விட்டு சொல்லிட்டா போதும், நாங்க போயிடுறோம் மோகனா. தலையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு முணுமுணுப்பாய் புகழ்மதி, எப்படி இஷ்டம் வரும், ஆஸ்தியை விட்டுட்டா அதிகாரம் பூடுமில்ல என்றாள். சாம்பசிவம் பேசாமல் இருந்தார். இதுக்கு மேலவும் நிக்கணுமா? தெருவில் பிச்சை எடுக்கிறவனை கூட எந்த மனுஷாலும் இத்தனை நேரம் நிற்க வைக்க மாட்டாங்க. வேண்டாம் வாங்க என்று புகழ்மதி குணசேகரனின் கையை பிடித்து இழுத்தாள். அவன் அசையாமல் நிற்க அவள் மட்டும் கையை உதறிக்கொண்டு உள்ளே போகப் போனாள். நில்லுமா புகழ்மதி என்றார் சாம்பசிவம். சொல்லிவிட்டு திரும்பி மங்களத்தை பார்த்தார். அவள் எழுந்து வேகமாய் முன்னறைக்கு போனாள். போன வேகத்தில் ஒரு சின்ன சூட்கேஸை கொண்டு வந்து ஸ்டூலில் வைத்துவிட்டு மறுபடியும் உள்ளே போனாள். சாம்பசிவம் சூட்கேஸை திறந்து அதிலிருந்து இரண்டு செட் பத்திரங்களையும் இரண்டு வங்கி புத்தகங்களையும் எடுத்துக்கொண்டு எழுந்தார். மகன்களை பார்த்து, நிலவரத்தை ஒரு மாசத்துக்கு முன்னவே தெரிஞ்சுக்கிட்டேன்பா, சொத்து பூராவையும் ரெண்டா பிரிச்சு ஒரு வக்கீலை வச்சு முறைப்படி உயில் எழுதிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே மகன்களிடம் கொடுத்தார். தொடர்ந்து, வீட்டிலையும் பேங்க்லையும் இருந்த ரொக்கப்பணம் இருபத்தஞ்சு லட்சம், அதை மோகனாவுக்கும் புகழ்மதிக்கும் ஆளுக்கு பத்து லட்சம் பேங்க்ல போட்டிருக்கேன் என்று அவர் சொன்னபோது மோகனாவும் புகழ்மதியும் அவசரமாய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். முகத்தில் குதூகலம். மருமகள்களிடம் வங்கி புத்தகங்களை கொடுத்து கொண்டே, இதை நீங்க உங்க ஐம்பது வயசுக்கு மேலே தான் பயன்படுத்த முடியும், அப்படித்தான் அதை டெபாசிட் பண்ணியிருக்கேன் என்றார். திடீரென எல்லோருடைய முகத்திலும் ஒரு புரியாத கலவரக்குறி.
அப்படி நான் செய்ததற்கு காரணம் இருக்கு. மடியிலையும் மாரலையும் தூக்கி வளர்த்து கொஞ்சி அழகு பார்த்து படிக்க வச்சு உத்தியோகத்தை தேடி கொடுத்த எங்களையே பிரிஞ்சு போகிற அளவுக்கு பிள்ளைங்க இன்னைக்கு மனசு மாறி இருக்கீங்க. நாளைக்கு உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்காதுன்னு என்ன நிச்சயம்? இப்படி ஒரு இக்கட்டான நிலை உருவானா அப்போ நீங்கள் நாலு பேரும் கண்கலங்க கூடாது. அதுக்காகத்தான் அந்த வயசுல உங்களுக்கு இந்த பணம் பயன்படணும்னு நினைச்சேன். மோகனாவுக்கும் புகழ்மதிக்கும் யாரோ பின்பக்கமாக வந்து மண்டையில் அறைந்தது போலிருந்தது. தலையை குனிந்தனர். உள்ளே போயிருந்த மங்களம் பெரிய சூட்கேஸ் ஒன்றை சிரமப்பட்டு வெளியே கொண்டு வந்து வைத்தாள். சாம்பசிவம் அதை காட்டி மெல்ல சிரித்து, இனிமே இதுதான் எங்க குடும்பம், எங்க துணிமணி எல்லாம் இதில் அடங்கி போச்சு. உங்களுக்கு உயில் எழுதினப்பவே செங்கல்பட்டுல இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்துக்கு பணத்தை அனுப்பி எங்க ரெண்டு பேருக்கும் இடத்த பதிவு பண்ணிட்டேன் என்றபோது அவருக்கு தொண்டை குளறியது. அப்பா என்று திடுக்கிட்டான் தனசேகரன். இந்த வீடு இருக்கும் போது நீங்க ஏன்பா வெளியில போகணும் என்று பதைத்தான் குணசேகரன். நீங்க எல்லாரும் எங்களை விட்டு போனப்பறம் இந்த அனாதைங்களுக்கு ஏண்டா இவ்வளவு பெரிய வீடு? வேண்டாம்ப்பா, நாங்க புறப்படுறோம், நல்லா இருங்க என்று அவர்களை பார்த்து சாம்பசிவம் கரம் கூப்பிய போது செய்வதறியாது எல்லோரையும் மனசு பிழிந்தது. குனிந்து அவர் சூட்கேஸை எடுத்த போது மாமா என்று தன்னையும் மீறி கூவினாள் புகழ்மதி. தனசேகரன் தாவி வந்து அவர் கைகளை பற்றி கொண்டான். அப்பா, நீங்க போக வேண்டாம், நீங்க போகக்கூடாது என்று பதறினான். குணசேகரன் அருகில் வந்து பேச முடியாமல் முகத்தை மூடிக்கொண்டு தேம்பி தேம்பி அழுதான். மாமா, நீங்க அனாதை இல்லை மாமா, அப்படியெல்லாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. மோகனா வந்து அவர் கால்களை கட்டி கொண்டாள். அத்தை, எங்களை அனாதையாக்கிட்டு போயிடாதீங்க என்று புகழ்மதி மங்களத்தின் தோளில் சாய்ந்து கொண்டு குலுங்கினாள். மங்களத்துக்கு தாரை தாரையாய் கண்ணீர் வழிந்தது. குனிந்து கண்கலங்கி நின்றிருந்த குணசேகரனின் கையிலிருந்த சொத்து பத்திரத்தை தனசேகரன் வெடுக்கென பிடுங்கி தன் கையிலிருந்த பத்திரத்தோடு சேர்த்து சாம்பசிவத்தின் காலடியில் போட்டான். சரேலென சரிந்து அவர் கால்களை கட்டிக்கொண்டு அழுதான். எங்களுக்கு இந்த சொத்து வேண்டாம்பா, நீங்க தான் எங்களுக்கு சொத்து. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.